அங்க இருக்கின்ற மாவட்ட தலைவர் ஒரு மூன்று பேர் பதினெட்டாம் தேதி என்று கருதுகிறேன் பத்தொன்பதாம் தேதி என்று கருதுகிறேன் மூன்று பேர் இறந்து விட்டார்கள் எனக்கு கிடைத்த தகவல்படி அவர் வெளியிட்டிருக்கிறார் செய்தி வெளியிட்டார் அந்த மூன்று பேரும் ஒரு வயிற்று வலி வயிற்று போக்கால் இறந்தார் இன்றொரு பேர் வயிறு வயது முதிர்வின் காரணமாக இருந்தார் இன்னொருவர் பேர் வலிப்பு வந்து இருந்தார் என்று ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டார்

policy மாதிரி மூணு நாள் kids மூலியமா இருந்த ஒரு அது எல்லாமே வந்து out of the அஹ் hospital death தான் வந்து அஹ் நடந்ததுனால அதுக்கு உண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் death or இந்த தவறான alcohol death மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது பாத்தீங்களா இப்படி ஒரு பச்சை பொய்ய ஒரு மாவட்ட தலைவர் இந்த அரசுடைய தூண்டில் பெற செய்தி வெளியிட்டு ஒரு பெண்மணி இது குறித்து பேசலாம் முடிவு எடுக்கல மதியம் வரைக்குமே கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு இது வெவ்வேறு வியாதினால தான் வந்தது வெவ்வேறு நோயினால வந்தது எங்க அண்ணனுக்கு வந்து பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்க பையனுக்கு வந்து வயிறு வலின்னு சொல்லி சொன்னாங்க ஆனா இது எதுவுமே உண்மை இல்லை கலெக்டர் முன்னாடியே அந்த ஸ்டெப் எடுத்திருந்தார்னா இப்ப இத்தனை பேர் இறந்திருக்க மாட்டாங்க உண்மை செய்திய கலெக்டர் வெளியிட்டிருந்தா இந்த கள்ளச்சாராயம் குடித்துத்தான் இது பாதிக்கப்பட்டார் என்ற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலை வெளியிட்டிருந்தார் அந்த கள்ளச்சாராயம் குடித்தவர் உடனடியாக மருத்துவமனை சேர்ந்து பின்பு அறிக்கை விட்ட பிறகு பல பேர் மது குடித்ததாக கள்ளச்சாராயம் மருந்ததாக அதே பெண்மணி ஆ இதற்கு முழு பொறுப்பு அரசாங்கம் ஏற்க வேண்டும் அரசாங்கத்தினுடைய தூண்டில் பேர் தான் கலெக்டர் அறிக்கை வெளியிட்டு நம்புறேன் ஆனா மற்ற அதிகாரிகள் அரசுக்கு இருந்த கலெக்டர் மட்டும்

அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேணும்